என்ன நாட்டு நண்டு டேஸ்ட் எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கு தம்பி.
ம்.
நான் நேற்றுக்கு பொழுதோட ஓடி போய் ஒரு 10 நண்டு வெட்டியாந்து தூள்
ஆ.
ஏன்னா இருக்கு, வெட்ட முடியுதானே?
கிளம்பியாச்சு.
ஊறி இருக்கானே.
பாருங்க, இது வரைக்கும் ஒரு 10 நண்டு இருந்தால் போதும், தெருவே வாடை வரும் குழம்பு. சூப்பர் நண்டா இருக்கு பாரு.
அவ்வளோ டேஸ்ட். அத்தா, இது எது எதுக்கு மருத்துவ குணம் கொண்டது?
இது வந்து அவசியம், இது ப்ரெஷருக்கு நல்லது.
ம்.
இந்த வளைய காண தேடுறேன், மண்ணை தள்ளி வச்சு அடைச்சி எடுத்துக்கிறது.
இப்போ தள்ளிக்கிட்டு இருக்கு நம்ம அண்ணன். உள்ள நண்டு இருக்கா?
இந்த இருக்கு, இந்த இருக்கு பாரு. இந்த தெரியுதா போடு, இந்த தெரியுது பாருமே.
ஆமாம்.
இங்க பாரு, கடைச்சா இவ்வளோ பெரிய வலைக்கு சின்னதாக தான் மாட்டி.
ம். என்ன வலை பெருசா? என்ன வலை பெருசாக இருந்துச்சு, நண்டு சிறுசாக இருக்கானே.
ஆமா, ஒரு சிலதுல வலை பெருசா இருக்கும், நண்டு சிறுசா இருக்கும்.
என்ன இருக்கானா நண்டு?
நண்டு சிறுசா உள்ளதுல வலை
என்ன இவ்வளோ ஆழத்தில் இருக்கு?
விட்டாலையா இதை எவ்வளோ ஆழத்தில் போனாலும் உனக்கு விடுறது இல்லைன்னு நோண்டி எடுத்துட்டேன்.
ஆ. ம்.
அரை அடி நோண்டி எடுத்துட்டேன் பாரு.
இங்கே வாண்ணே, இந்த இருக்கு பாருங்க, இருக்காங்க வலை.
பாருங்க, வலையில பாருங்க, ஒரு நண்டை பாருங்க. இப்படி தான் அது வந்து படுத்திருக்கும். நம்ம வலை கை விட்ற பையன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அந்த காலை ரெண்டு காலையும் எதுக்க வச்சுக்கிட்டு இருக்கும். நம்ம கையை விட்டோன்னே கடிச்சிடும். அதையும் மீறி தான் நம்ம வந்து பாதுகாப்பாக உள்ளே பிடிக்கிறது. இங்கே இருங்க, எப்படி ஏறுது பாருங்க.
வந்து இவ்வளோ நாள் வெட்டியிருக்கோம்ல தம்பி, உடம்புல இருக்குல்ல.
இந்த நண்டு வெட்டுறப்ப 4448 நரம்பு வேலை செய்யுதுல.
ஆமா ஆமா, அப்பதான் இதில் உள்ள நண்டெல்லாம் நம்ம கடிச்சு சாப்பிட முடியும்.
இப்போ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தானே வெட்டி எடுத்திருக்கோம். இது எந்த அளவுக்கு நண்டு கையை கடிச்சிச்சோ அந்த அளவுக்கு ராத்திரிக்கே தானே கடிச்சு போகிறேன். இந்த காலெல்லாம் பார்த்துக்கிட்டே.
எனக்கு ஓவராக ப்ரெஷர் இருந்தது. இதே மாதிரிக்கு 3 நாள் தொடர்ந்து நண்டு சாப்பிட்டுட்டு போய் ப்ரெஷர் செக் பண்ணும்போது எனக்கு ப்ரெஷர் ரொம்ப குறைஞ்சி லோவுக்கு ஓடியாந்துட்டு. அதே மாதிரிக்கே ரொம்ப உங்களுக்கு ப்ரெஷர் இருந்தால் இதே மாதிரிக்கே நீங்கள் ஒரு 3 நாள் தொடர்ந்து நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ப்ரெஷர் ரொம்ப கம்மியாகும். இந்த குழம்புக்கு வந்து நண்டு குழம்புக்கு வந்து மிளகு பூண்டு எவ்வளவு அதிகமாக சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளவு நல்லா இருக்கும், இந்த டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் இந்த குழம்ப வச்சு பக்கத்து வீட்டுக்கு தெரியாமல் சாப்பிட முடியாது, காட்டி கொடுத்துருது.
ஆமா ஆமா,
தெருவுக்கே.
இது தெருவே காட்டி கொடுத்துருது.
நண்டு பலாப்பழம்லாம் காட்டி கொடுத்தது மாதிரி இந்த நண்டு குழம்பும் மீன் குழம்பெல்லாம் காட்டி கொடுத்துரும்.
ஆமாம்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? கோடமழை வந்து எங்கள் ஊரில் பட்டையை கலப்புது. இப்போ மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு. இந்த கோடமழைக்கு வந்து நாங்கள் வந்து நண்டு வெட்டி பிடிக்கிறதுக்காக நான் அத்தான்லாம் போகிறோம். வாங்க, நாங்கள் எப்படி வெட்டி பிடிக்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாருங்க, இப்போ தொடர்ந்து 3 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. 2 நாளாக கடுமையான மழை. இன்றைக்கி கொஞ்சம் கூட கம்மி தான் மழை. ஈரம் இருக்குது வயலெல்லாம். எங்கள் ஊர் பக்கம் வந்து நாங்கள் இருக்கிற ஏரியாவெல்லாம் வந்து பொறுக்கு தரையாக இருக்கும். மணகரன்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு தான் போகிறோம் இப்போ வெட்டுறதுக்கு. அங்கே போய் பார்க்கலாம் எப்படி ஊறி இருக்கா, நண்டு வெட்டலாமான்னு பார்க்க போகிறோம். இப்போ நண்டு வெட்டி ஊறி இருந்துச்சுன்னா நண்டு பிடிச்சிட்டு வந்துடலாம்னு ஒரு முடிவோட அண்ணன் கூடயோட போகிறோம் பாருங்க.
மழை பெஞ்சால் ஆட்டு மாட்டுக்கு பில்லு முளைக்கும்னு கொண்டாட்டம், எங்களுக்கு நண்டு பிடிக்கணும்னு ஒரு கொண்டாட்டமாக இருக்குது. இப்போ வாங்க போய் நண்டு வெட்டி பிடிச்சாந்து இன்னைக்கு சமைச்சு சாப்பிடுவோம்.
என்ன நாட்டு நண்டு டேஸ்ட் எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கு தம்பி.
ம்.
நான் நேற்றுக்கு பொழுதோட ஓடி போய் ஒரு 10 நண்டு வெட்டியாந்து தூள்
ஆ.
ஏன்னா இருக்கு, வெட்ட முடியுதானே?
கிளம்பியாச்சு.
ஊறி இருக்கானே. அப்போ சரி.
கிட்டாதான் இருக்கு.
இங்கே வெட்ட முடியாதுல்ல இந்த சரிண்ணா, இந்த வயலில் வெட்ட முடியாதாண்ணா? இங்கெல்லாம்
இங்கெல்லாம் வெட்டினாக்கா களி இல்லை, ஆழத்தில் ரொம்ப ஆழத்தில் போயிருக்கும்.
ஆ
இது
வெட்டுறது கஷ்டமாக இருக்குமா?
ஆழத்துல போயிருக்கும், பிடிக்கும் மம்பட்டியில் வெட்ட விழுவாது.
வெட்டு விடுவாது.
ஆ
அதுன்னா சர சரன்னு வெட்டு விடும்.
இப்போ கீழே ஃபுல்லாக எத்தனை அடி வரலாம் மணல் இருக்கும்?
சும்மா கொஞ்சம் தூரம் தான், 5 அடியெல்லாம் இருக்காது, 1.5 அடி 2 அடிக்குள்ள இருக்கும்.
ஒரு 5 அடி. ஆ அவ்வளவு தானே? அந்த வெள்ளம் உடச்சி பாஞ்சது தான்.
உடப்பு வண்ண உடப்புன்னு சொல்கிறாங்களே தம்பி, அது பேரு.
ஆ
எது மண் இருக்கிறத கேட்குறியா?
அந்த உடப்பு
மணல்
மண்ணு 10 அடி வரைக்கும் இருக்கு.
நான் அதுதான் கேட்டேன்.
மணல் வந்து 10 அடி வரைக்கும் இருக்கு. நண்டு வலை 1.5 அடி வெட்டினா போதும்.
இப்போ
1 அடி 1.5 அடி வெட்டினா கிட்டத்தில் இருக்கும்.
இப்போ அவ்வளோ தூரம் அறுத்துக்கிட்டு போயிட்டானா கீழே?
அதுக்கு ஓஎன்சி நோண்டிருந்தாங்கல்ல, இந்த ஓஎன்சி குழா பறக்கிறதுக்கு மண்ணுன்னா கண்ணில் எடுத்து வச்சுக்கலாம் தம்பி.
ஆ ஆ ஆ
10 அடி ஆழத்துலேருந்து மண்ணுன்னா அவ்வளோ மண்ணு உள்ள போய் வாங்கலாம். மணக்கரைக்கு வந்தாச்சு, இப்போ நண்டு வெட்ட ஆரம்பிச்சிடலாம்.
மணக்கரை பேர் மணக்கரை.
ம் ம்
மணல் இருக்கிறதுனால கீழே வா, கீழே அமுகாதுலன்னா சேறு மாதிரி பிடிக்காதுல்ல.
இது பிடிக்காது.
ஒரு அடிக்கு கீழே எப்படின்னா இருக்கும்? ஒரு அடி மணி ஒரு அடி வரலையும் மணல் இருக்குமா, இல்லை அதுக்கு மேலே வண்டல் மணல் இருக்குமா?
வண்டல் மண்ணும் கலந்தது தான்.
ம்
வெட்டு விடுவோம், இது ஈஸாக வெட்டு விடுவோம்.
ம் இந்த இருக்கு பாருண்ணா. சரி,
நண்டு வேட்டை ஆரம்பிச்சிடுவோமா?
எந்த வலைண்ணா ஃபஸ்ட்டு?
இந்த வலை.
இந்த வலையா?
ஏன் தொடங்கிட்டீங்களா?
ஆ
இந்த ஒரு வேலை இருக்கு தம்பி, அதை பார்க்குறேன்.
ஆ பார் பார். என்ன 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 இப்போதான் வந்துச்சு. அவ்வளோதான்.
ஒரே போடு தான் அத்தான். ஃபர்ஸ்ட் நண்டு வந்து பெரிய தான் வெட்டி பிடிச்சிட்டாங்க. பாருங்க நண்டை பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ம் என்ன ரெடி ஆகிட்டா?
இதில்
நம்மளுக்கு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல.
வளைஞ்சி வளைஞ்சி தான் நல்லா ஈஸியாக இருக்குண்ணா வெட்டுறதுக்கு. இது மேமண்ணு
ரெண்டு அண்ணா கூட வந்துருக்குது.
வலை வெட்டுறது தான் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா
எப்படி இந்த இடம் மட்டும் வெறும் மணலா இருந்துச்சு.
உடப்பு.
உடப்பு எடுத்து வந்தது.
ம்
தண்ணி கிடக்குதுங்க தான் வலையில. இங்க இருங்க, வலையில தண்ணியை பாருங்க.
வலை வெட்டுறாத கூடாது.
இருக்குதுங்களா?
இன்னும் தெரியலை, வேற வேலைக்கு போகும்.
சரி,
ஃபஸ்ட்டே போயிலே இருக்கு.
இந்த இருக்கு பாருண்ணா, இந்த தள்ளி இருக்கு பாரு. நண்டு வெட்டுறது பெருசு இல்லை, கரெக்டாக அந்த வலையை விட்டுறாமல் வெட்டணும்.
ம் ஆமாம் ஆமாம், எலி வலை மாதிரி எலி எங்கே போகுதோ அங்கே பொந்தரிச்சிட்டு போகிறது மாதிரி நண்டும் பொந்தரிச்சுக்கிட்டு போயிடும்.
ஏன்னா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆ ரெண்டாவது நண்டு
பெரியத்தா ரெண்டு நண்டு பிடிச்சிட்டாங்க. ஆனா நண்டு பெருசா இருக்க மாட்டேங்குதுலங்கத்தா.
சின்ன சின்னதாக தான் இருக்கும்.
ம்
என்னாச்சுண்ணா? என்ன வலை கீ வலையா திரும்புதா?
ஒரு வேலை
இந்த மறுபடியும் தான் நானும் வெட்டுவேன்.
அதான் மம்பட்டி தேடி பார்த்தோம், மம்பட்டி எங்கேயுமே கிடைக்கல எனக்கு. மணல் கூட போனீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மம்பட்டி வாங்கி.
ஏன்னா ரெடிமேடு மறுபடியும் மறுபடியும் ரெடிமேடாக இருக்குமா? ஆ
இருக்காது, சரி இருக்காது வாயெல்லாம்.
கொண்டாந்து துவையணும்டா.
ஏ இங்க இருங்க, இங்க இருங்க, இங்க இங்க வாங்க, பெரிய நண்டு இங்க இருங்க.
ஆ கட்டு. ஆ சூப்பராக இருக்குது நண்டு.
எப்படி
வெள்ளை நண்டு இரு தம்பி, இங்க இருங்க.
மண்ணு தள்ளினதுல வந்துருக்கும்.
ம்
எப்படி இருக்குது பாருங்க.
இதுக்கு நீங்கள் டைம் சரியில்லாமல் இருக்கு நண்டு. ஏன்னா டைம் சரியில்லை நண்டுக்கு இன்னைக்கு.
அதுக்கு நேரம் காலம் முடிஞ்சு போச்சு.
ஆமாம்.
நம்மளும் நண்டு சாப்பிட்டு நம்ம நாளாவது. இந்த கோடமலையில வந்து நண்டு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நண்டு சாப்பிட்றதுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி நாளில் வந்து நானும் ரசியாக்காவும் நண்டு பிடிக்க போனோம். நண்டே கிடைக்கல. அந்த ஆசையை வந்து இன்னைக்கு நிறைவேற்ற போகிறாங்க. அத்தா ரெண்டு பேரும் சேர்ந்து நண்டு வெட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. 3 நண்டு இது வரைக்கும் நம்ம வெற்றிகரமாக பிடிச்சிருக்கிறோம்.
இது வெட்ட முடியல.
இது ஆழத்தில் போயிட்டு, ஆழத்தில் இந்த மண் தள்ளி இருக்குன்னா அதில் வெட்டணும், ஈஸியாக இருக்கும்.
உள்ள ஆழத்துக்கு போயிடுச்சுங்களா?
குச்சி கையிலே வச்சுக்கடா.
பிச்சை கூட பார்ப்போம் வந்திருக்கான்.
புது வலையா இருக்கணும் நம்ம வெட்டுறதுக்கு, அப்பதான் அதுல நண்டு நல்லா.
என்ன ஒரு கால்கிட்டே வலை இருக்கும், அதை போட்டு மண்ணை போட முடியாத. அந்த இருக்கு, அந்த இருக்கு பாரு, இந்த இருக்கு பாரு.
எங்கண்ணே இந்தாடா.
இதுதான் மண், புது மண் தெரிஞ்சிருக்கு. இந்த இருக்கு பாரு.
நண்டுக்கு ருசி எது இல்லம்பி. என்னதான் மீன் குழம்பு ஆட்டுக்கறி குழம்பா இருந்தாலும் குழம்புக்கு ருசி எதுவும் கிடையாது.
ம்
இப்ப எல்லாம் வந்து யாரு போய் காய்கறி வாங்கிட்டு வருவாங்க? 4 நண்டு 4 நத்தை, அதுதானே சமையல இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம். எங்கிட்ட இருக்குதுங்களா?
பார்க்குற முயற்சி
ஏன் இந்த இருக்குதுங்க, இங்க இருங்க.
ம்
கண்டுபிடிச்சிட்டேன்.
அத்தா சாவடிச்சிடாதீங்க.
இதான் சாவடிக்கிறேன்.
இப்போதான் சாவதான் அடிக்க போகிறோம்.
ரெண்டாவது நண்டா.
சூப்பர் நண்டு.
என்ன நீ வர்றதெல்லாம் பொண்ணு நண்டுண்ணா, பெண் நண்டு.
இது என்ன மாதிரி எனக்கு பொண்ணு ராசியோ?
இங்க இருங்க, நாலு நண்டு பிடிச்சிருக்கு.
நான் வந்து பார்ப்பேன், இன்னொரு வேலை இருக்கு இப்போ.
இந்த அளவு வலை இது இருக்குமா?
இதே களிமண்லாம் நம்ம இந்த மாதிரி வெட்ட முடியாது இல்லைங்க தான்.
வெட்ட கூட முடியாது.
பெரிய பாட்டை குச்சி கொடு தம்பி.
ஏண்டாமே
இருக்குல்ல? ம்.
நம்ம ஒரு அடி ஆழத்துல தான் இந்த நண்டே இருக்குது. ஏட்டா ஒரு அடி தானே இருக்கும்.
1 to 1.5.
நாளுக்கு ஒரு 10 நண்டு 30 நண்டு வெட்டினாலே போதும்.
ஒரு நண்டு வெட்டியாச்சு. வலைக்குள்ள இருக்கு பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க.
பொறுமையாக கேமரா முன்னாடி சுற்றுறாத.
அது வந்துட்டு தம்பி.
குட்டி
சின்ன சின்னதாக தான் இருக்குது. எப்படி
இதுக்கு மேல இது ஆழம் நோண்டாதுங்களா தான்?
அவ்வளோ தூரம் தள்ளிக்கிட்டு தங்கியிருக்கு கோடையில்.
அது மேலே தங்கியிருக்கு.
ஒரு பாதுகாப்புக்கு அதுக்கு வீடு தானே அது.
பாருங்க, இது வரைக்கும் ஒரு 10 நண்டு இருந்தால் போதும், தெருவே வாடை வரும் குழம்பு. சூப்பர் நண்டா இருக்கு பாரு.
அவ்வளோ டேஸ்ட். அத்தா இது எது எதுக்கு மருத்துவ குணம் கொண்டது?
இது வந்து அவசியம், இது ப்ரெஷருக்கு நல்லது.
ம்
சின்ன குழந்தை பத்திருக்காங்கல்ல, பிரச்சனை இருக்குல்ல,
இந்த இருக்கு பாருண்ணா.
ஆமா ஆமா
அவங்களுக்கு இந்த பால் விடுறதுக்காக கொடுப்பாங்க.
ஆமா.
பா காலை போட்டியே போட்டேன்.
அது இல்லை, அது எங்கே இருக்குது? அது இந்த சளிக்கு இது தேவையில்ல.
சீட்டு கால் தோலை.
வந்துடுறது
கொஞ்சம் தண்ணி அதிகமா இருந்துச்சுன்னா இலைய ஆரம்பிச்சோம்ல வலையில இருந்து. ஏன்னா பக்கத்துல தானே இருக்குது. ஆடு மாடுலாம் ஒன்னையும் காணும் பாருங்க. இந்த மலைக்கு எல்லாம் போய் படுத்துருச்சு.
ம்.
அடுக்கலை கரைக்கு பக்கம் போயிருக்கும்.
ம் ம் ஆமா ஆமா.
ஈரம் இருக்குல்ல, இங்கே நிற்காது.
சரி, நான் வழக்கை விட முடியாதுல்ல, அதை ஈரம் பத்தாது.
முள்ள போகாது, வெறும் மணல் இல்ல.
நண்டு வெட்டுறது பெருசில்ல, வலையை விடாமல் வெட்டணும். வலைக்குள்ள தண்ணி வேற கிடக்கும்பி.
என்ன தண்ணி கீழே போயிட்டானா அதுக்குள்ள?
ரெண்டு நாள் மலையிலே தண்ணி போய்
நண்டு இருக்கும்பி, நண்டு இருக்கு.
ஆ
கடிக்குது.
ஆ என்ன கேமரா லென்ஸ் மேலே தள்ளி விட்றாதான் பொறுமையா.
அங்க அங்க
இருக்கு இந்த மாதிரி இருக்கு இருக்க.
கடிக்குது.
கீழே தண்ணிக்குள்ளேயே இருக்கு பாரு.
வருவார் ஆனந்தே.
ஆ ஏ முறையான நண்டுண்ணே.
பெருசு பெருசு பெருசு.
இல்லை பெருசு தான் ஆனந்தே.
சூப்பர் நண்டு, கிட்டா நண்டு.
அதான் கடிச்சிருக்கு. அதெல்லாம் பெருசு இல்லை, போய் இறக்கிக்க. அதானே கடிக்குது.
பிடிக்க முடியலையே,
இல்லை பிடிச்சிட்டியா இல்லையா?
கடிக்குது கையே.
பரவா
வேண்டாம் வேண்டாம்.
பாருங்க, இதுதான் கொஞ்சம் பெரிய சைஸ் நண்டா இருக்கு.
சரியான ஆழம்.
சரி, இப்போ நம்ம ஊர்ல நண்டு பிடிக்கிறாங்க தான், மண் வந்து மணல்
தம்பி
ம்
சரியா இருக்கணும். வேற ஊர்ல என்ன பிடிக்கும்?
சரி, எலி மாதிரி அடைச்சி வச்சுட்டு பத்து கிடக்கு பாருங்க.
எங்க
இந்த வளைய காண தேடுறேன், மண்ணை தள்ளி வச்சு அடைச்சி எடுத்துக்கிறது.
இப்போ தள்ளிக்கிட்டு இருக்கேன் மண்ணை. உள்ள நண்டு இருக்கா?
ம் இந்த இருக்கு, இந்த இருக்கு பாரு, இந்த தெரியுதா போடு, இந்த தெரியுது பாருங்க.
ஆமாம்.
பாரு, கடைச்சா இவ்வளோ பெரிய வலைக்கு சின்னதாக தான் மாட்டி.
ம் என்ன வலை பெருசா? என்ன வலை பெருசாக இருந்துச்சு, நண்டு சிறுசாக இருக்கானே.
ஆமா, ஒரு சிலதுல வலை பெருசா இருக்கும், நண்டு சிறுசா இருக்கும்.
என்ன இருக்கானா நண்டு?
நண்டு சிறுசா உள்ளதுல வலை
என்ன இவ்வளோ அடுத்த அப்படி?
விட்டாலையா இதை எவ்வளோ ஆழத்தில் போனாலும் உனக்கு விடுறது இல்லைன்னு நோண்டி எடுத்துட்டேன்.
ஆ ம்
அரை அடி நோண்டி எடுத்துட்டேன் பாரு.
நண்டு கொண்டு போகணும்.
எவ்வளோ தூரம் போயிருக்காங்களா ஐயா?
நண்டு நண்டு கடிச்சிக்கிட்டு கிடக்குது
அவரானது.
இங்கே ஆமா.
பாருங்க. நண்டு நண்டு கடிச்சிக்கிட்டு கிடக்குது பாருங்க.
இந்த பாரு, இங்கே பாரு, பெரிய நண்டு தான்.
ஆமா, நண்டு நண்டு கடிச்சிக்கிட்டு கிடக்குது பாருங்க.
சரி, நம்ம நாட்டில் நம்ம சாப்பிட்ற மாதிரி வெளிநாட்டு சாப்பிடுவாங்களாண்ணா அந்த மக்கள்?
இங்கே ஒரு நண்டு. ஆமா,
வா வா வா.
ஏன்னா நம்ம நாட்டு மக்கள் சாப்பிட்ற மாதிரி வெளிநாட்டு மக்கள் அந்த ஊரில் சாப்பிடுவாங்கல்ல.
ஆ அந்தந்த ஏரியாவில் அது சாப்பிடும்.
யாரு விட்டா இதை?
இந்த வண்டியை எடுத்துடலாம். கீழே போனால் கண் மணல் மாதிரி தானே மண்.
அந்த இருக்கு பாரு.
ம் சவுண்டு கேட்குது, கரப்புறா கரப்புறான்னு.
வா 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 வா.
ம்
என்ன விட
அது மேலேயே இருக்கும்.
ஏன் மேலேயே இருக்குதுங்க, இந்த இருக்குது பாருங்க.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
அதுக்கு தான் அது தள்ளி இருக்குல்ல.
அங்க இருக்கு, இங்க இருங்க. அடுத்த வலையில போய்
அந்த வேலை இது வேலையா? அந்த வேலை தானே அது?
இதுதான் இதுதான்.
ஆ
இதோட வந்து அது தள்ளி இருந்துச்சுன்னா இப்போ ரொம்ப போகாமல் இருக்கும். இதோட பாரு,
அப்பா எதுக்கு வெட்டி எடுத்துட்டாங்க?
மே வேலையா கிடந்துருக்கு.
ஏ பெரியப்பா எதுவும் வெட்டுறாங்களா?
அது ஆழத்தில் போகும்.
இருங்க இருங்க, இருக்கு இருக்கு.
என்ன இருக்கு பாரு.
ஐயோ போட.
எத்த ஏங்க உங்களை மாதிரியே பெருசு பெருசா இருக்கு நண்டு.
ம்
எப்படி?
சின்ன குச்சி.
என்னண்ணாச்சு? பிடிச்சிட்டாரா பெரியப்பா?
அதான்
வந்து வந்துக்க.
இங்க ஒரு நண்டு பிடிச்சிட்டாங்க அத்தா.
ஒரு போகணும், வெட்டு வெட்டணும்.
இது வரையும் வெட்டணும். ஆந்துப்பா இன்னும் சேர்த்து ஏற்றி அப்படி ஏற்றி அதில் ஒரு வலை வர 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 வெட்டி போடாது.
ஏன் இல்லை போகுது?
இங்கே போகுது. அது இதை எடு, இதை பார்ப்போம்.
இருக்குது இல்லைங்க.
நீ வெட்டுற வெட்டுக்கு நண்டை வெட்டி போ. போ போ.
ஏ அப்படி வரலாம், சவுண்ட் ஓடுங்க. அதுல தண்ணி வச்சிருக்கிறோம் அந்த கூட
வலை போச்சு.
வரேன், எடுத்து போடுங்க. நான் வரேன், சவுண்ட்
இன்னும் வெட்டணும் வண்டி எடுத்துறேன்.
இந்த இருக்கு. அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டு வரது கிடக்கு பாரு. அது வருமே.
ம்.
ம், நல்லா உண்டு. இது எங்கே போகுது?
இதெல்லாம் ரெண்டையும் சேர்த்து விட்டுரு. நான் காப்பு வெட்டி ஒழிக்க.
இல்லைங்க, அதை எடுத்துடுங்க.
இது வேற, இது வேறயா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு அது ரெண்டு வலை.
ரெண்டு நண்டா.
இல்லை வலை ரெண்டு போதுங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நண்டு பிடிச்சிருக்கிறோம். தண்ணி நல்லா தான் பிடிச்சி சாப்பிட முடியல. இப்போ குடம் நல்லாவது நண்டு பிடிச்சி சாப்பிடுவோம். நண்டு பிடிச்சி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இருந்தேன். குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
அந்த தடலை எடு.
உன்னை யார் விட்டா? கொஞ்சம் பெரிய நன்றாது.
ம்.
அந்த பக்கம் போகுது வலை. அந்த போகுது எப்படி போகுது பாருங்க தான்.
அதான் நண்டு வளைய
அந்த இருக்கு பாருங்க, நான் சொன்னேன்னா எதுக்கே இருக்க முன்ன குச்சிருந்தாங்க. இந்த பின்னாடி கிடக்குது.
உங்கள் பின்னாடி, உங்கள் பின்னாடி.
லக்கு லக்குன்னு தான் இருக்குது.
இது கொஞ்சம் அழைச்சி போக மாட்டேங்குது.
ம், தெரியுதா சவுண்ட்? நண்டு தெரியுதா இல்லையா?
இந்த கடிக்குது பாரு, கடிக்குது பாரு.
ம், நான் இதுதான் தூரத்தில் விட்டு.
எப்படி சுற்றி எப்படி வருது பத்தியா ரவுண்டில்?
ம்.
போது இது யாரு ஸ்கூல் பஸ் ரவி?
இது தேவி.
இல்லை இல்லை,
டேவிஸ்குலா
இங்கே வாண்ணே, இந்த இருக்கு பாருங்க, இருக்காங்க வலை.
அதையும் எடுத்துட்டு வா, அதில் செல்லு இருக்குமா?
தண்ணி எதுவும் சாப்பிட்றீங்களா? தண்ணி
இந்த வாய் வந்து அழுத்தமாக இருக்கானே.
இந்த மண்ணு தள்ளி இருக்கிறதுல தெரியுது பாரு. இந்த வலை, இந்த வய வேண்டாம் தம்பி, இந்த வய வேண்டாம் வா.
இந்த பாரு எவ்வளோ போதும் பாரு.
ஏன் ஆழத்துல போகுதா?
ஆமாம்,
தம்பி இந்த இருக்கு தம்பி, இந்த இருக்கு பாரு நண்டு.
என்ன என்ன வர வெட்டிடுவோம்.
உழவு ஓட்டணும்.
இதெல்லாம் இப்போ மண்ணு தண்ணி. இந்தாங்க தண்ணி,
எனக்கு
வண்டி எடுத்துரு.
இந்தாங்க தண்ணி.
பாருங்க, வலையில் பாருங்க, ஒரு நண்டை பாருங்க. இப்படி தான் அது வந்து படுத்திருக்கும். நம்ம உலகையும் விட்ற பையன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அந்த காலை ரெண்டு காலையும் எதுக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கையை விட்டோன்னே கடிச்சிடும். அதையும் மீறி தான் நம்ம வந்து பாதுகாப்பாக உள்ளே பிடிக்கிறது.
அந்த வயல் ரொம்ப கிட்ட இருக்கும்.
இங்கே இருங்க, எப்படி ஏறுது பாருங்க.
இதெல்லாம் கூட ஆழம் போகும்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்குங்க தான்.
நண்டு வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக பிடிச்சிருக்கிறோம்.
நம்ம உலகையை பிடிச்சோமா இல்லை வெட்டி பிடிச்சோமாங்கத்தா?
வெட்டி தான் ஒட்டு கூட வலகை விடுற மாதிரி இல்லை.
வெட்டிதான்.
எல்லாம் மம்புட்டியால் வெட்டி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குச்சி, ஆளுக்கு ஒரு வந்து வாத்திர குச்சி மாதிரி குச்சி ஒன்று சரி பண்ணி முங்கி குச்சியில் கொண்டாந்து குத்தி குத்தி தான் உழவு பிடிச்சிருக்கிறோம்.
கோடைக்கால நண்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு அவ்வளவும் நல்லது. சூட்டை தணிக்கக்கூடிய சக்தி இதுக்கிட்ட இருக்குது. ரெண்டாவது இது ப்ரெஷருக்கு ஏற்றது. இது எனக்கு ஓவராக ப்ரெஷர் இருந்தது. இதே மாதிரிக்கு 3 நாள் தொடர்ந்து நண்டு சாப்பிட்டுட்டு போய் ப்ரெஷர் செக் பண்ணும்போது எனக்கு ப்ரெஷர் ரொம்ப குறைஞ்சி லோவுக்கு ஓடியாந்துட்டு, அதே மாதிரிக்கே ரொம்ப உங்களுக்கு ப்ரெஷர் இருந்தால் இதே மாதிரிக்கே நீங்கள் ஒரு 3 நாள் தொடர்ந்து நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ப்ரெஷர் ரொம்ப கம்மியாகும்.
ப்ரெஷருக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து இந்த மாதிரி சின்ன குழந்தைகளை பிறந்த தாய்மாரெலாம் குழந்தை பிறந்திருக்குல்ல தம்பி, அது மாதிரி பாலுக்கு ஊறுமுன்னு சொல்லி இதை நல்லா நிறைய பேர் நண்டு ரசம் வச்சு கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த பொண்ணுகளுக்கும் தாய்ப்பாலுக்கு வந்து தாய்ப்பால் சுரக்கணும்.
தாய்ப்பால் சுரக்கும்.
அதோடு வந்து இல்லாமல் இந்த தாய்மாருக்கு வந்து உடம்பு வலியை கொஞ்சம் குறைக்குங்கிறதுனால இது வந்து பூண்டு மிளகு இதெல்லாம் வச்சு நண்டை போட்டு ரசம் கொடுப்பாங்க, ரசம் வச்சு கொடுப்பாங்க தம்பி.
மருந்து குழம்பு மாதிரி.
ம்
அப்புறம்
அது மட்டும் இல்லாமல் ஜலி இருக்குது பாரு, தீராத ஜலி. ஜலிக்கு
ம்
ஜல்லியெல்லாம் வெளியே அரிச்சு கொண்டு வந்துடும்.
ஒரு 3 நாளைக்கு இதை என்ன பண்ணணும்னா அந்த காலெல்லாம் புட்டு புட்டு குத்தி வந்து நல்லா நச்சு விட்டு துணியில் வச்சு முடிஞ்சு ரசத்தில் ரசம் மாதிரி வச்சு ரசத்தில் போட்டு இந்த சாக்கை எடுத்து வச்சுட்டு சாறை மட்டும் குடிச்சு ஒரு 3 நாளைக்கு குடிச்சு பாருங்க, சுத்தமாக இருக்கிற நெஞ்சு சளி பூரா போயிரும் தம்பி.
ம்.
இது அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது இது.
ஏன்னா
இந்த குழம்புக்கு வந்து நண்டு குழம்புக்கு வந்து மிளகு பூண்டு எவ்வளவு அதிகமாக சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளவு நல்லா இருக்கும், இந்த டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் இந்த குழம்பை வச்சு பக்கத்து வீட்டுக்கு தெரியாமல் சாப்பிட முடியாது, காட்டி கொடுத்துருது.
ஆமா ஆமா,
தெருவுக்கே
இது தெருவே காட்டி கொடுத்துருது.
நண்டு பலாப்பழம்லாம் காட்டி கொடுத்தது மாதிரி இந்த நண்டு குழம்பும் மீன் குழம்பெல்லாம் காட்டி கொடுத்துரும்.
ஆமாம், காலையில் சந்திரா நம்ம சமையல் பண்ணுற போது என்ன சொன்னா, யார் வீட்லேயும் நண்டு பிடிச்சி குழம்பு வைக்கிறாங்க, இங்கே வாடை அடிக்கிறதுனால அது மாதிரி இந்த நண்டு காட்டி கொடுத்துருந்தோம்.
ஆமா ஆமா
இந்த பூண்டு மிளகு வந்து நண்டு அதோட வாடகையோட காட்டி கொடுத்துருது.
கண்டிப்பாக.
நீங்களும் உங்களுக்கு உங்கள் ஊர் ஊரில் வயக்காட்டில் இருந்து நண்டு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சின்னா நீங்களும் நண்டு பிடிச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு, நெஞ்சு சளியெல்லாம் எப்படி போயிருந்துச்சு. அது மாதிரி சின்ன குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பாலெல்லாம் நல்லா பால் சுரக்கும், உடம்பு வலியும் தீரும். அதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமாண்டில் சொல்லுங்கள்.
குழந்தையோ இந்த வெளியே போகாமல் இருக்கிற குழந்தையோ இது தாய் சாப்பிட்டாலே பிள்ளையோ நல்லா வெளியே போகும். ரெண்டு டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றோமோ இல்லையோ, இது வந்து நமக்கு ஒரு சில வியாதிகளை போக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது உடம்புக்கும் வலுவாக இருக்கும்.
ஏன்னா
இதே மாதிரிக்கே வெட்டுனாக்கா ஒரு பயிற்சியும் கிடைக்கும்.
இப்போ வந்து இவ்வளோ நாள் வெட்டியிருக்கோம்ல தம்பி, உடம்புல இருக்கலாம்.
இந்த நண்டு வெட்டுறப்ப 4448 நரம்பு வேலை செய்யும் இதில்.
ஆமா ஆமா, அப்பதான் இதுல உள்ள நண்டெல்லாம் நம்ம கடிச்சு சாப்பிட முடியும்.
இப்போ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தானே வெட்டி எடுத்திருக்கோம். இது எந்த அளவுக்கு நண்டு என் கையை கடிச்சிச்சோ அந்த அளவுக்கு ராத்திரிக்கு தானே கடிச்சு போகிறேன். இந்த காலெல்லாம் பார்த்துக்கிட்டாரு.
இன்னைக்கு வந்து நாங்கள் சிறப்பாக வந்து நண்டு வெட்டி இந்த அளவுக்கு வந்து நண்டு பிடிச்சிருக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காமல் ஆனந்தி செஞ்ச மாதிரி செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரிக்கே செஞ்சிருங்க.